தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
முதலமைச்சர் ஸ்டாலின் வெளிநாடுகளுக்கு சென்று முதலீடுகளை ஈர்ப்பதாக வெற்று விளம்பரங்களில் மக்கள் வரிப்பணத்தை வீணடிப்பதாக தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக அறிக்கை வெளியிட்டுள்ள அவர், முதலீடுகளை ஈர்ப்பதாக கூறி ஒவ்வொரு ஆண்டும் வெளிநாடுகளுக்கு பயணித்த முதலமைச்சர் ஸ்டாலின் ஈர்க்கப்பட்ட முதலீடுகளுக்கான வெள்ளை அறிக்கையை வெளியிடாமல் மீண்டும் வெளிநாட்டிற்கு சென்றுள்ளது மக்களை குழப்பமடையச் செய்வதாக குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாட்டின் முதலீட்டு கதை கற்பனையாகவே இன்றளவும் நீட்டிப்பதாகவும் கூறியுள்ளார். அரசு துறைகளில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்பி ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு ஏற்ற ஆரோக்கியமான சூழலை உருவாக்கினாலே நமது தமிழக இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்புகள் உறுதி செய்யப்படும் என நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். வெளிநாட்டில் ஈர்க்கப்பட்ட முதலீடு குறித்து முதலமைச்சர் வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.